கனிவே குடிகொண்ட கருணை கண்களால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை தொடர்ந்து வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 423வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 424வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், தயரதன் காலம். தனது அன்பு தாயாகிய கைகேயிடம் கேட்டு உண்மையை அறிவதன் மூலம் தான் கொண்ட கவலையை போக்கும் வழியை காணலாம் என்றும், அதனால் தந்தையை தாக்கும் துயர் நோயும் விலகும் என்றும், அதன் பின்னர் எவருக்குமே துன்பம் ஏற்படாது என்றும் ராமன் எண்ணுதல். பாடல் எண் 424. அவளிடத்தில் கேட்டுவிட்டால் அனைத்தையுமே அறிந்திடலாம், கவலையெல்லாம் விலக வழி கண்டிடரை அறிந்திடலாம், தவறாதே தந்தையினை தாக்குதுயர் பறந்திடுமே, எவருக்கும் துன்பமில்லா இன்ப நிலை பிறந்திடுமே. இதுவே அந்த 424வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அவளிடத்தில் கேட்டுவிட்டால் அனைத்தையுமே அறிந்திடலாம் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தன்னிடத்தில் மிகுந்த அன்பினை கொண்ட தாயாகிய கைகேயிடம் கேட்டு அறிவதன் மூலம் தந்தையாகிய தயரதருக்கு என்ன துன்பம் ஏற்பட்டது என்று அறிந்து கொள்ளுதல் மட்டுமன்றி, கவலையெல்லாம் விலக வழி கண்டிடரை அறிந்திடலாம். அவருக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகள் யாவையும் தீர்ப்பதற்குரிய வழிகளையும் அவள் மூலம் அறிந்து கொள்வதன் வாயிலாய் அவர் கொண்ட துன்பம் எதுவென கண்டறிந்து இடரினை தரும் உடற்காயத்தையோ அல்லது தேவையற்ற பொருளையோ வாளால் வெட்டி அறிந்து எடுத்து அந்த இடர் என்னும் துன்பத்தை இல்லாமல் ஆக்குவது போல் அவர் கொண்ட அந்த துன்பத்தையும் உள்ளத்து அன்பின் வெளிப்பாட்டின் மூலம் உருவாகும் அன்பென்னும் வாளினால் முற்றிலுமாக நீக்கிவிடலாம். வாளானது அரிதல் எனப்படும் வண்ணம் சிறிது சிறிதாக வெட்டி நறுக்குவதற்கு பயன்படுவது போல அன்பானது கவலை என்னும் துன்பத்தை வெட்டி வீழ்த்தும் வாளாக பயன்படும் என்பதால் தந்தைக்கு அவரது உள்ளம் மகிழும் வண்ணம் அன்பினை காட்டுவதன் மூலம் அவரது துன்பத்தை முற்றிலுமாக நீக்கிவிடலாம். தவறாதே தந்தையினை தாக்கு துயர் பறந்திடுமே. அவ்வாறு செய்வதன் மூலமாக தந்தை தயரதரை தாக்கி வரும் துன்பங்கள் யாவுமே தவறாமல் விலகிவிடும். அவை உறுதியாக பறந்து எங்கோ சென்று விடுதல் போலவே முழுமையாகவே அவரை விட்டு நீங்கிவிடும். எவருக்கும் துன்பமில்லா இன்ப நிலை பிறந்திடுமே. அவ்வாறு துன்பங்கள் யாவும் முழுமையாக நீங்கி விடுதல் மூலம் தந்தை தயரதருக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே துன்பங்கள் எதுவும் முற்றிலும் இல்லாத இன்ப நிலை என்னும் இன்ப வாழ்வு பிறந்துவிடும் என்பதால் தந்தை தயரதருக்கும் முழுமையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி விடலாம் என்று ராமன் தனது உள்ளத்துள்ளே எண்ணினான். இதுவே இந்த 424வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 425வது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை அனைவரும் பாருங்கள். உங்களது அன்பான ஆதரவினை தொடர்ந்து தாருங்கள் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.